உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, சமீபத்தில் மக்கள் அடிப்ப மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கார்டு ஒன்று அதிகமாக வந்து அப்டேட் பண்ணுங்கள் அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இது வந்து நகரவாசிகள் வந்து பெருசாக இம்பேக்ட் ஆகலைனாலும் கிராமப்புறத்தில் வந்து நிறைய பேர் வீட்டுக்கே அனுப்பிச்சிருக்காங்க அந்த கார்டு. அது என்ன கார்டு, எதுக்காக அந்த இன்சூரன்ஸு அப்படின்றது, அது மூலமாக நமக்கு என்ன பயன்கள் இருக்குது, எந்தெந்த நோய்களுக்கு அது வந்து கொடுக்க போகிறாங்க, அதை ஃபஸ்ட்டு இஷ்யூ பண்ணுறது யார் அப்படின்ற தகவல் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கார்டோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Ayushman Bharat health account card அப்படின்ற அந்த கார்டு தான் இப்போ மக்கள் மத்தியில் வந்து பேசப்பட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா PMJAY அப்படின்ற ஒரு மத்திய அரசோட திட்டத்தின் கீழே கொடுக்குறாங்க. பிஎம்ஜேஏஒய்னா பிரதான் மந்திரி ஜான் ஆரோக்கியா யோஜனா அப்படின்ற இந்த கார்டு தான் நேஷ்னல் ஹெல்த் அத்தாரிட்டி, அந்த என்ஹெச்ஏன்னு சொல்லக்கூடிய அந்த இணையதளத்தில் வந்து பொதுமக்களே போய் அதை வேறு ஏதாச்சும் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறா இருந்தாலும் இல்லை முகவரி மாற்றம் இருந்தாலும் அதிலே பண்ணி நம்மளே நம்ம download பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது பற்றின முழு தகவல் தான் நம்ம சகோதரர்கிட்ட கேட்குறோம். வணக்கம் சார்.
உறவுகளுக்கு வணக்கம். மத்திய அரசு, மாநில அரசு இந்த ரெண்டு அரசுகளுமே மக்களுக்காக மருத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு முனைப்பு காட்டி பண்ணக்கூடிய திட்டம் தான் இந்த திட்டம். மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் மறுபடியும் மீண்டும் வந்து அதிமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவங்க ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம்னு சொல்லி மாற்றி பேர் மட்டும் மாற்றிட்டாங்க.
திட்டம் அதே திட்டம், பேர் மட்டும்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நரேந்திர மோடி பிரதமர் அவங்க வந்து அதை ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற அந்த திட்டமாக மாற்றி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மத் இப்போ வந்து அந்த திட்டம் எப்படி செயல்முறைப்படுத்தப்படுது அப்படின்னா மாநில அரசு மத்திய அரசு ரெண்டும் டைப் ஆயிடுச்சு ரெண்டும் டைப் ஆயிடுச்சு.
சரி,
அறுபது நாற்பது பர்சன்டேஜில் வந்து
அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் நிதி ஒதுக்கி தராங்க.
நாற்பது சதவீதம் மாநில அரசு நிதி ஒதுக்கீடு செய்து இந்த திட்டத்தை பயன்படுத்துறாங்க. இதுக்கு ஒரு குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா வந்து மருத்துவ காப்பீடு வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும்.
இதுல குடும்பத்துக்குன்னு சொல்லும்போது எத்தனை பேர் இருந்தாலும் மொத்தமாவே அஞ்சு லட்சம் தான்.
அரசு ம ஒரு குடும்ப அட்டையில அஞ்சு பேர் இருக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், இந்த அஞ்சு பேருக்குள்ள வருஷத்துக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து இந்த காப்பீடு வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும்.
அது அஞ்சு பேரா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரா இருந்தாலும் சரி, அஞ்சு லட்சம் தான்.
ரெண்டு பேரா இருந்தாலும் சரி, எஸ், நம்ம குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் இது வந்து நம்ம மருத்துவம் வந்து பயன்படுத்திக்க முடியும். ஐம்பத்தி ஓரு விதமான நோய்களுக்கான மருத்துவத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதை முன்னாடி சொல்லிட்டாங்க, இந்த நோய்க்கு தான் இதுல வரும் அப்படின்றது.
ஆ எஸ், ஆமா, அது வரைமுறை இருக்கு. வேணா கூட அந்த டீட்டெயில் கூட நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்ம கொடுப்போம், என்னென்ன நோய்களுக்கு இந்த திட்டத்துல பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல கடைசியா வந்து அப்டேட் பண்ணாங்க.
சரி,
கார்டு, முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை வந்து அப்படின்னா, இது எனக்கு தெரிஞ்சு வந்து மூணாம், இப்போ நம்ம எடுக்கிற வந்து மூணாவது அட்டை. ஃபர்ஸ்ட் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்ட அட்டை கொடுத்தாங்க.
மூணாவது
அதுக்கப்புறம் முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்ட அட்டை வந்து இப்போ நான் பிஎம் சேர்ந்ததுக்கப்புறம் ரெண்டு சேர்த்து லிங்க் பண்ணி ஒரு அட்டை கொடுக்குறாங்க.
முதலமைச்சர் கேட்டு எல்லாத்தையும் சேர்த்து மத்திய அரசே கொடுத்துட்டாங்க.
அதில் அந்த அந்த அட்டையிலே போட்டிருக்கு ஆயுஷ்மான் பாரத் கார்டு ப்ளஸ் வந்து முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு இணைந்து வழங்கும் அட்டையை மேலே அஞ்சு லட்ச ரூபா போட்டு அந்த யார் குடும்ப தலைவரோ இல்லை இண்டிவிஜுவலாக வேணாலும் இண்டிவிஜுவல் அட்டை எடுத்துக்க முடியும். குடும்பத்தில் வேணாலும் மொத்தமாக குடும்பத்துக்காக ஒரு அட்டை வந்து எடுத்துக்க முடியும்.
இப்போ வந்து ஒவ்வொரு திட்டத்துக்கும் இல்லை மத்திய அரசுக்கு ஒரு அட்டை, மாநில அரசுக்கு ஒரு அட்டைலாம் தேவையில்லை. ஒரே அட்டை எந்த ஸ்கீமாக இருந்தாலும் ஒரே அட்டையை காமிச்சாலே போதும்.
ஆமாம், ஆனால் தனித்தனி அட்டை வேணாலும் எடுத்துக்கலாம். தனித்தனி அட்டை வேணாலும் நம்ம வந்து மத்திய அரசு இணையதளம் ஆயுஷ்மான் பாரத் வெப்சைட்ல போயிட்டு தனி அட்டை வேணாலும் நம்ம வந்து அதில் அப்ளை பண்ணி நமக்குன்னு தனி அட்டை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி முதலமைச்சர் விரிவான காப்பீடு திட்டம் அந்த இணையதளத்துக்குள்ள போயிட்டோம் நம்ம குடும்பத்தோட கார்டை டவுன்லோட் பண்ணி நம்ம அந்த வெப்சைட்டுக்குள்ள எடுத்துக்க முடியும். ஆனால் ரொம்ப சுலபமான ஒரு வழி நம்ம எடுத்துக்கிறதுக்கு வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேஷனல் ஹெல்த் அத்தாரிட்டி அப்படிங்கிற வெப்சைட் இருக்கு இல்லையா, நேஷனல் ஹெல்த் அத்தாரிட்டி, அதாவது N H A dot G O V dot in என்ற இணையதளத்துக்குள்ள போயிட்டோம்னா பெனிஃபிஷரி அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டஸுக்குள்ள போயிட்டு ஆப்ஷனுக்குள்ள போனாவே நம்முடைய மொபைல் நம்பர் கேட்கும்.
என்ஹெச் வெப்சைட்ல HA
மொபைல் நம்பர் எந்த மொபைல் நம்பர் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். வேணா ஸ்க்ரீன்ஷாட்டோட நம்ம அதில் சைடில் ஷோ பண்ணுவோம்.
நம்ம யூஸ் பண்றது
அதில் நீங்கள் கொடுத்துட்டு வெரிஃபை அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணுவோம். ஓடிபி ஒரு மொபைலுக்கு ஓடிபி வந்தோன்னா ஓடிபி நம்ம வந்து உள்ளே கொடுத்துட்டு நம்ம நேரடியாக வெப்சைட்டுக்குள்ளே போயிடலாம். உள்ளே போனோடனே நம்ம மாநிலம் மாவட்டம் கேட்கும். மாவட்டம் மாநிலம் கேட்டதுக்கப்புறம் மொத்தமாக ஒரு மாவட்டத்துக்கான மொத்த டீட்டெயில் வேணுமா அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
அந்த மாவட்டத்துல நம்மளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி அவங்களே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம ஆதார் அட்டையை வந்து மெயின் பண்ணி நமக்கு கார்டு இருக்கான்னு நம்ம அதை செக் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரூரல் பகுதினா ரூரல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா நம்முடைய வட்டம் நம்முடைய கிராம ஊராட்சியை கொடுத்தோம்னா கிராம ஊராட்சியில் மொத்தம் எத்தனை குடும்பம் இருக்கோ அத்தனை குடும்பத்தோட டீட்டெயில் வந்து ஷோ ஆயிரும்.
குடும்ப வாரியா ரேஷன் அட்டை வாரியா மொத்தமா.
ஆமா, அர்பன் அர்பன் பகுதினா அந்த அர்பன் சம்பந்தமான டீட்டெயிலை வந்து நம்ம கொடுத்துக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார்டோட ஐடி, ஃபேமிலி ஐடி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா அந்த ஐடி நம்பரை போட்டு நம்ம அதை சேஞ்ச் பண்ணி அந்த கார்டை எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆதார் அட்டையை வந்து மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தா ரொம்ப சுலபமான வழி நம்ம வந்து கார்டை வந்து நம்ம பதிவிறக்கம் பண்றதுக்கு நம்ம எடுத்துக்க முடியும்.
இப்போ வந்து நீங்க தனி நம்பர் அட்டையா டவுன்லோட் பண்ணாலும் சரி, இல்லை குடும்ப அட்டையா டவுன்லோட் பண்ணாலும் அதே அஞ்சு லட்சம் தான், அதுல மாற்றமே கிடையாது.
அதே அஞ்சு லட்சம் தான். அதுல அஞ்சு லட்சத்துல எந்த மாற்றம் இல்லை. இந்த அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது எந்த குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இப்ப முன்னாடி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வருட வருமானம் சொல்லி நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. இப்ப ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வருட வருமானம் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணக்கூடிய குடும்பங்களுக்கு இந்த அஞ்சு லட்சம்
இப்போ நீங்க அது வெரிஃபை பண்ணும்போது அந்த சான்று ஏதாச்சும் அட்டாச் பண்ணணுமா அதுல? என்னோட ஆண்டு வருமானம்.
சான்றுலாம் ஒண்ணுமே கிடையாது. இதுல போயிட்டோம்னா முதல்ல நம்ம ஆதார பேஸ் பண்ணியிருந்தோம்னா ரொம்ப சிம்பிளான வேலை. ஆதார பேஸ் பண்ண உடனே நம்ம நேரடியாக நம்ம குடும்பத்துல எத்தனை பேர் பேர் இருக்கோ அது வந்துடும் வந்துடும்.
ஓ
அதுல பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் ஷோ பண்ணி பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணாம இருந்துச்சுன்னா வெரிஃபை பண்ணலைங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். நம்ம அதை கிளிக் கொடுத்தாவே நம்மளுடைய ஆதார் நம்பர் வந்து நாலு டிஜிட்டல் நம்பர் வந்து ஷோ பண்ணும். அந்த ஆதார் நம்பர்ல எந்த மொபைல் நம்பர் வந்து நம்ம லிங்க் பண்ணியிருக்கோமோ அந்த மொபைல் நம்பர் ரொம்ப கட்டாயம். நம்ம அதை கிளிக் கொடுத்தோம்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும்.
அது அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணோம்னா நம்ம ரிஜிஸ்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணோம் மொபைல், அந்த மொபைல் நம்பர் எதுவாக இருந்தாலும் அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும்.
இப்போ ஓடிபி வந்து எத்து எப்போல்லாம் நீங்கள் ஓடிபி வருதோ அப்போ வந்து ரெண்டு நம்பருக்குமே வரும்.
ரெண்டு நம்பருக்குமே ஓடிபி வரும்.
நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு வரும், ஆதார் நம்பருக்கும் வரும்,
ஆதாருக்கும் ஓடிபி வரும், நம்ம ஜென்ரலாக கொடுத்து உள்ள போனோம்னா லாகின் பண்ணோம்னா அந்த மொபைல் நம்பருக்கும் ஓடிபி வரும்.
ரெண்டு நம்பருக்கு
இந்த ரெண்டு ஓடிபியுமே சரியா கொடுத்துட்டு ரெண்டு ஸ்டெப் இருக்கு. ரெண்டு ஸ்டெப்பையும் நம்ம வந்து அடுத்தடுத்து மூவ் பண்ணோம்னா அடுத்து வெரிஃபை பண்றதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய வட்டம், உங்களுடைய எல்லா டீட்டெயில் வந்து அதிலே வந்து நம்ம கொடுத்து கொடுத்துட்டு அந்த காலத்தை ஃபுல் பண்ணிட்டோம் அப்படின்னா மொபைல் நம்பர் நம்ம வந்து அதில் பார்த்துட்டு மொபைல் நம்பர் வெரிஃபை பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்துட்டு நம்ம எல்லாத்தையும் கரெக்டாக ஃபுல் பண்ணிட்டு அதுல என்னன்னா நம்ம குடும்ப தலைவர் யாரு அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும்.
அதிலே செலக்ட் பண்ண சொல்லிடுவோம்.
அதுல செலக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்க வந்து செல்ஃபா இல்ல ஓன் கார்டை நீங்க யூஸ் பண்ண போறீங்களா, இல்ல நீங்க குடும்பத்துல தலைவர் ஏற்கனவே ஹெட் யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்க என்ன ரிலேஷன் சொல்லி கேட்பாங்க. நம்ம அதை வந்து குடும்பத்துல ஹெட்டுனா ஹெட்டுன்னு நம்ம போட்டுக்கிறோம், இல்ல டாட்டர்னா டாட்டர், என்ன ரேஷன் கார்டுல என்ன மாதிரி கொடுத்துருக்கீங்களோ அந்த டீட்டெயிலை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி அதை நீங்க கொடுத்துட்டு உங்களோட போட்டோவை நீங்க லைவாவே அதுல வந்து எடுத்துக்க முடியும்.
ரேஷன் கார்டில் நீங்கள் என்ன மாதிரி கொடுத்துட்டீங்களோ அதே டீட்டெயிலை ஃபாலோ பண்ணி நம்ம எதை எடுத்து வச்ச ஃபோட்டோ போட முடியாது.
இல்ல எடுத்து வச்சு போட முடியாது.
அப்பவே எப்படி இருந்தால்
அப்பவே அந்த போட்டோ வந்து லைவா நம்ம அதுல செல்ஃபி மாதிரி எடுத்து அதுல அட்டாச் பண்ணிட்டு நம்ம சப்மிட் பண்ணோம்னா வெரிஃபை சக்சஸ்ன்னு சொல்லி வந்துடும். நீங்க திரும்ப போய் அதே ஆப்ஷனுக்கு உள்ள போயிட்டு நீங்க உங்க குடும்ப ஃபேமிலி மெம்பரை நீங்க அந்த டேட்டா செக் பண்ணும்போது உங்க பக்கம் மட்டும் வெரிஃபைன்னு சொல்லி வந்துடும். அது கிரீன் கலர்ல வெரிஃபைட்னு வந்துடும். நீங்க அந்த வெரிஃபை பக்கத்துல பாத்தீங்கன்னா download பண்றாங்க, உங்க கார்டை download பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
தனித்தனியாக download பண்ணிக்கலாம், மொத்தமாக பண்ணதுக்கப்புறம்
தனித்தனியாகவும் நீங்க கார்டு தனித்தனியா எடுத்துக்க முடியும். மொத்தமா ஒரு கார்டை வச்சுட்டு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் டீட்டெயில் வந்துடும். ஆனா கட்டாயமாக உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆக்டிவ்ல இருக்கணும்னா நீங்க வெரிஃபை பண்ணணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம்.
இது வந்து இப்போ சமீபத்தில் குழந்தைகள் அதுலேயே இப்போ ஒருவேளை ஆதார் கார்டை லிங்க் பண்ணணும்னா அதுலேயே இப்போ காட்ட ஆரம்பிச்சதுல not identify சொல்லி
ஆ எஸ் எஸ் ஆமா, உங்க கார்டு பார்க்கும்போது நம்ம அதுல பார்த்தோம். சின்ன குழந்தைங்க நம்ம ஆதார் வந்து இன்னும் ரேஷன் கார்டில் இணைக்கல அப்படின்னா அதுல வந்து வெரிஃபை not ஐடென்டிஃபைன்னு வந்துருது வந்துருது ஆட்டோமேட்டிக் வந்துருது.
not identify சொல்லி அதிலே காட்டிடுது.
ஸோ இந்த வெப்சைட் லிங்க் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இப்போதைக்குன்னு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் நிறைய ஊர்களில் அந்த கார்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
கவர்மெண்ட்டே வெரிஃபை பண்ணி அதுவே இஷ்யூ பண்ணிடுறாங்க. ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்
ஆட்டோமேட்டிக் இஷ்யூ பண்ணிடலாம். நம்ம கார்டு வேணா நம்மளே download பண்ணி எடுத்துக்க முடியும். அதனால வந்து நம்ம இதுக்காக போய் அவர் ரெண்டாயிரம் கேட்கிறாரு, ஆயிரம் ரூபாய் கேட்கிறாரு, அந்த கார்டு வாங்கி யாராவது ஈஸியாக மெத்த சொன்னாங்கன்னா நம்பாதீங்க தயவுசெய்து.
முழு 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 இலவச சேவை இது. இது வந்து யாரும் காசு
ஏன் நம்பாதீங்க. முழுக்க முழுக்க இலவசம். நம்ம ஒரு மொபைல் அட்டாச் பண்ணியிருக்கோம், சாரி ஆதாரில் அட்டாச் பண்ணி கூட மொபைல் நம்பர் கையில் வச்சுக்க போகிறோம். உள்ள இப்போ ஆதார் அட்டை நம்பர் கொடுக்க போகிறோம், ஓடிபி கொடுக்க போகிறோம், நம்ம கார்டை download பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளோதான், சிம்பிளான வேலை.
இது எல்லாத்துக்குமே அடிப்படை ஓடிபி, அதுக்கான ஃபோன் நம்பர், ஆதாரில் லிங்க் பண்ண ஃபோன் நம்பர் கையில் வச்சுக்கோங்க.
ஓடிபி ரொம்ப முக்கியம்.
அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டில் நம்பரை சரி பண்ணிட்டு இதில் முயற்சி பண்ணுங்க.
கண்டிப்பா நீங்க உங்க ரூரல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நீங்க போனீங்கன்னா உங்க பஞ்சாயத்துல எத்தனை கார்டு இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடும். அப்ப நீங்க உங்க நேம்ல நேரா இருக்கக்கூடிய நேம்ல வந்து நீங்க கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆதார்ல நாலு டிஜிட்டல் நம்பர் வந்து ஷோ ஆகும். அது கீழே வந்து நீங்க ஓகே வெரிஃபைன்னு கொடுத்தீங்கன்னா உங்க ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பருக்கு கட்டாயமா ஓடிபி வந்தா நீங்க உள்ள போய்க்கலாம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க கார்டை download பண்ணி எடுத்துக்க முடியும்.
ஓடிபி ஓடிபி போட்டு எல்லாம் வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் எப்போ வேணுமோ நீங்களே எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள்
எப்போ வேணும் நீங்களே எடுத்துக்கலாம். அப்டேட் பண்ணலைன்னா நீங்க மாவட்டம் வட்டம் எல்லாம் போட்டு நீங்க அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணி கிரீன் கலர்ல ஓகே வெரிஃபைட் இருந்துச்சுன்னா நீங்க கார்டை மட்டும் download பண்ணி எடுத்துக்க வேண்டியதான்.
இது வந்து இப்போ எந்த ம- மருத்துவமனையிலும் தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மருத்துவமனையில் எங்கே வேணாலும் நம்ம அது கொடுக்கலாம்.
அரசு மருத்துவமனையில எப்போதுமே நம்மளுக்கு இலவச சிகிச்சை தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இலவசம் தான்.
ஆனா தனியார் மருத்துவமனைகள்ல ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனைகள்ல நம்ம உள்ள நம்ம மருத்துவம் பார்க்க போகும்போது நம்ம வந்து வசதி ரொம்ப கம்மியா இருக்கோம்னா நம்ம அந்த மருத்துவமனையை நம்ம கேட்டுக்கணும். இங்க வந்து நீங்க வந்து காப்பீட்டு அட்டையை வந்து நீங்க யூஸ் பண்ணுவீங்களா?
நம்மளோட பார்த்த ஒரு சில அரசு ம- தனியார் மருத்துவமனையில வெளியில போர்டு போட்டிருப்பாங்க, அரசு காப்பீடு இங்கே அனு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு.
வெளியில போர்டு போட்டிருப்பாங்க. எஸ், வெளியில போர்டு போட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப ரீசெண்டா வந்து நான் ஒருத்தவங்களுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்றதுக்கான நடைமுறை போயிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இந்த மாதிரி இந்த ஸ்கீம்ல பயன் இருக்கான்னு கேட்டா இருக்குன்னாங்க. செலவே இல்லாம கிட்டத்தட்ட ஒரு சும்மா அங்கே போன டீ செலவு, உணவு செலவோட அந்த முடிஞ்சு போச்சு, அவ்வளோ முடிஞ்சு போச்சு.
அதோட முடிஞ்சு போச்சு.
ஈஸியாக வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு கண் மருத்துவமனைக்கு என்னென்ன விஷயத்துக்கு நம்ம இந்த கார்டை பயன்படுத்தவங்களோட டீட்டெயிலும் வந்து அதுல இருக்கு.
கேட்டு
மொத்தத்தில் ஐம்பத்தி ஒரு நோய்களுக்கு இந்த கார்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம்.
கண்ணுன்னு சொல்லும்போது நம்ம வெறும் கண்ணுனா இப்ப கண்ணையே மாத்துறதா இல்ல கேட்ராக்ட் இந்த புரை அறுவை சிகிச்சை பண்றதா, புரை பிறந்த பூ விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றது,
இல்லை இல்லை அது வந்து இந்த பிறை அந்த இந்த கண்ணுல வந்து புறை வந்திருக்கு அதை அகற்றுவது, லேசர் ஆப்ரேஷன் பண்றது, இந்த மாதிரி ஒரு சில வரைமுறை இருக்குதுல. அந்த வரைமுறை அது மாதிரி ஓப்பன் சர்ஜரி பண்றது, அதே மாதிரி ஆஞ்சியோ பண்றது, ஹார்ட் சம்பந்தமா அதெல்லாம் அதுல
அதை வந்து நீங்க அழு அது எல்லாமே அதாவது நீங்க அழு அந்த ஆஸ்பத்திரி போறதுக்கு முன்னாடி அதுல அந்த இது அக்செப்ட் பண்றாங்களான்னு பாத்துக்கிறீங்க. பண்ணாங்கன்னா என்ன நோய்க்கு அக்செப்ட் பண்றாங்கன்றதை செக் பண்ணிட்டு நீங்க அந்த ஆஸ்பத்திரி
கண்டிப்பா கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்க அப்பா வந்து நான் ஆப்ரேஷன் பண்ண போகும்போது ஆஹ் மதுரை வேலம்மாள் மருத்துவமனையில் அந்த ஆப்ரேஷன் பண்ணோம். அப்போ வந்து அந்த மருத்துவமனையில இந்த கார்டு கிளைம் பண்ண தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு கார்டை வந்து ஆப்ரேஷனுக்கு கிளைம் பண்ணேன்.
கிளைம் பண்ணுங்க.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நம்மளுக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா அரசுக்கிட்ட மருத்துவத்துக்குன்னு கொடுக்குறாங்க அப்படிங்கிற போது அந்த ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் பயன்படுத்தி.
இது வந்து இந்த அஞ்சு லட்சம்ன்றது வீட்டில் ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா நாலு பேருக்கு ஒன்னே கால் லட்சம் ஒன்னே கால் லட்சம்லாம் கிடை உண்டா? அப்படி இல்லைன்னா ஒரே குடும்பத்தில் வந்து நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர்ல வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் தான் உடம்பு சரியில்லை, அவருக்கே நாலு லட்சம் தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு நாலு லட்சம் எடுத்துக்குவாங்களா? இது வந்து எடுக்கலைன்னா ஆஹ் எல்லாருக்கும் த இவ்வளவுதான் பிரிச்சு கொடுத்துருக்காங்களா?
நோ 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 வரைமுறை இருக்கு. ஒரு நபருக்கு இவ்வளவுதான் ஒரு வரைமுறை இருக்கு.
அதாவது அதாவது குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம், நீங்க எத்தனை உறுப்பினர் இருக்கீங்க டிவைட் பை அஞ்சு பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி.
ஆ எஸ் கரெக்ட், வரைமுறை இருக்கு. அந்த வரைமுறைக்கு உட்பட்டு தான் இப்ப எங்க அப்பாவுக்கே வந்து கிட்டத்தட்ட நாலு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா செலவாச்சு. ஆனா க காப்பீட்டுல வந்து நான் வந்து வெறும் தொண்ணூத்தாயிரம் தான் கிளைம் பண்ண முடிஞ்சுச்சு.
அடுத்த கேள்வி அதான் வர்றது. சொல்றது
பாக்கி எல்லா காசும் நான் கையில இருந்தா போட மாதிரி இருந்துச்சு.
சரி,
ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இதுல இருக்குன்னா மொத்தத்துல அஞ்சு லட்சத்தையும் ஒரே ஆளுக்காக பயன்படுத்தணும்னா வாய்ப்புகள் இல்லை.
பயன்படுத்த முடியாது. எல்லாத்துக்குமே கட்டுப்பாடு உண்டு. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க அஹ், போய்
ஆ எஸ், கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க முதல்ல அந்த நோய்க்கு சிகிச்சை பண்ண போறீங்கன்னா இந்த நோய்க்கு எவ்வளவு கிளைம் பண்ண முடியும், எவ்வளவு இன்சூரன்ஸ் கவர் ஆகும் அப்படிங்கிறத நீங்க டீட்டெயில் முதல்ல நீங்க வந்து கேட்டுக்கணும்.
எல்லாமே செக் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க அதுலேயே சந்தேகமா இருந்தா கூட அந்த ஆஸ்பத்திரியில ரிசப்ஷன்ல அதுக்குன்னு ஆள் இருப்பாங்க, இன்சூரன்ஸ் அங்கே
அப்படி இல்லைன்னா கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயுஷ்மான் வெப்சைட்டு கீழே பாத்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு.
அந்த அட்டையிலே கொடுத்துருக்காங்க.
அந்த அட்டையில டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு, நீங்க வெப்சைட்ல டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. நீங்க அது கால் பண்ணி அந்த விவரத்தை டீட்டெயிலை வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா சார், நீங்க கொடுத்த தகவல் வந்து கண்டிப்பா மருத்துவ செலவுக்காக காசுக்கு எங்கே போறேன்னு கஷ்டப்படுறவங்க மத்தியில கண்டிப்பா இது கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும். அஹ் இது பயன்படுத்திட்டு கூடுதலா நாங்க சொல்லாத தகவல் ஏதாச்சும் அவங்க வந்து எதிர்கொண்டாங்க, இல்ல புதிய தகவல் இந்த மாதிரி சொல்றாங்க ஆஸ்பத்திரியில், அந்த மாதிரி இருந்தால் தாராளமா சொல்லுங்க.
கண்டிப்பா
கண்டிப்பா நம்ம அடுத்த வீடியோல வந்து நம்ம அதை பத்தின தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு கூடுதல் தகவல் நம்ம வழங்குவோம். ரொம்ப நன்றி.
முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து கார்டை வந்து எல்லாருமே வந்து நீங்க புதுசா எடுக்கணும்னா வெரிஃபை பண்ணுங்க. வெரிஃபை பண்ணலைன்னா தாராளமா நம்ம சொன்ன ஆப்ஷனை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி கரெக்டாக போய் வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா கார்டு ஈஸியாக download பண்ணிட்டு. நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி.